தமிழகத்தில் நான்கு நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் எதிரொலியாக பேரிடர் மீட்புக் குழு தயார் நிலையில் உள்ளது. நெல்லை, குமரி, நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழையால் குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய நெல்லை சிறுவன் அஸ்வின் சடலமாக மீட்கப்பட்டான். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இன்றும் நாளையும் இரவு நேரத்தில் இயக்கப்படும் பதினைந்து மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை எம்பியான சுவாதி மாலிவால் தான் கெஜ்ரிவால் வீட்டில் அவரது தனி செயலாளரால் தாக்கப்பட்டேன் என குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஆனால் சுவாதி மாலிவால் தாக்கப்படவில்லை. இது பாஜகவின் சதி என ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர் அதிஷி குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் ரெபரேலியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய சோனியா காந்தி, இருபது ஆண்டு எம்பியாக பணியாற்ற எனக்கு நீங்கள் வாய்ப்பளித்தீர்கள். இதுவே என் வாழ்வின் மிகப்பெரிய சொத்து. இப்போது எனது மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். ராகுல் காந்தியை உங்கள் மகனாக நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் நிச்சயம் உங்களை ஏமாற்றமடைய செய்ய மாட்டார் என்றார். டெல்லியில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கான ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. வடகிழக்கு டெல்லியில் காங்கிரஸ் சார்பில் கண்ணையா குமார் வேட்பாளராக களமிறங்குகிறார். இந்நிலையில் நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த கண்ணையா குமார் மீது திடீரென தாக்குதல் நடத்தப்பட்டது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானது. இஸ்ரேல் ராணுவம் கடந்த வாரம் ரபா பகுதியை கைப்பற்றியது. இதையடுத்து ரபா நகரில் இருந்து எகிப்து செல்லும் எல்லைப் பகுதி மூடப்பட்டதில் வெளிநாட்டவர்கள் சிக்கிக் கொண்டனர். இந்நிலையில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி கூறுகையில், காசாவில் சிக்கியிருந்த இருபது அமெரிக்க டாக்டர்களில் பதினேழு பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். I P L தொடரின் நேற்றைய அறுபத்தி ஏழாவது லீக் ஆட்டத்தில் Mumbai Indians Lucknow Super Giants அணிகள் மோதின. முதலில் ஆடிய லக்னோ இருநூற்று பதினான்கு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து ஆடிய மும்பை நூற்று தொண்ணூத்தாறு ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் லக்னோ வென்றது. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாத லக்னோ அணி ஏழு வெற்றியுடன் பதினான்கு புள்ளிகள் பெற்று தொடரை நிறைவு செய்தது.